வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருப்பத்தூர் ஒன்றியத்தில் அமைச்சர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கண்டவராயன்பட்டி, கீழச்சேவல்பட்டி ஆகிய பகுதிகளில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஒன்றிய நகர கழகம் சார்பில் வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம் தலைமையில் பெரும் விமர்சையாக நடைபெற்றது. கண்டவராயன்பட்டியில் செயல்பட்டு வரும் ட்ரூபா முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு அறுசுவையுடன் கூடிய காலை உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கீழச்சேவல்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் பொதுமக்கள் மற்றும் இருசக்கர, நான்கு சக்கர வாகனத்தில் வருபவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெற்குப்பை பேரூராட்சி chairman K P S Palaniappan, ஊராட்சி கூட்டமைப்பு சங்க தலைவர் மாணிக்க வாசகம், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திருநாவுக்கரசு, நெற்குப்பை நகர இளைஞரணி அமைப்பாளர் பாண்டியன், மாவட்ட பிரதிநிதி மாரியப்பன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி சோமசுந்தரம், மாவட்ட உதயநிதி ரசிகர் மன்ற இணைச் செயலாளர் கண்ணன், மாணவரணி அமைப்பாளர் பாஸ்கர், புதுக்கோட்டை வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சையது உசேன், பூலாங்குறிச்சி ரஞ்சித், கீழச்சேவல்பட்டி நகர கழக செயலாளர் சுந்தரம், பூத் கமிட்டி உறுப்பினர் சுந்தர் ஐயா மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், நகர கழக, கிளை கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.